இருக்காங்க. அந்த ரெண்டு சிநேகிதியில் ஒரு சிநேகிதிக்கு என்ன பண்ணுறா, பிரசவத்துக்காக ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே போனோன்னா அவளுக்கு குழந்த பிறக்குது. அந்த குழந்தைய வீட்டுக்கு தூக்கிட்டு வந்த உடனே அந்த அந்த இப்போ பிரசவித்தவளுக்கு பெருசாக சொந்தக்காரவங்க அப்படின்னு யாரும் இல்லை சொல்லிக்கிறதுக்கு, அந்த தோழி தான். அவள் என்ன பண்ணுறா, கூடவே இருந்து அவளோட குழந்தைய குளிக்க வைக்கிறதுலேருந்து அந்த வீட்டில் என்னென்ன வேலைகள் செய்யணுமோ எல்லா வேலையும் செய்கிறா. எல்லாத்துலேயும் அவளுக்கு உதவி பண்ணுறா. துணி துவைச்சி போடுறது கூட அந்த குழந்தைக்கு வேணுங்கிறது அத்தனையும் செஞ்சு கொடுக்குறா. தோழியை குளிக்க வைக்கிற வேலையும் அவளே செஞ்சு கொடுக்குறா. ஆனால் சாப்பாடு மட்டும் வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறா. இதை பார்த்தோன்னே அந்த பிரசவம் ஆகியிருக்கிற பொண்ணுக்கு ஒரு கேள்வி, நீ என்னத்துக்கு எல்லாமே எனக்கு செய்கிற, ஆனால் சாப்பாடும் நீ ஏன் செஞ்சு போடலாம் தானே, இதை எதுக்கு கடை வெளியில் வாங்கி கொடுக்குற அப்படின்னு சொன்ன உடனே அவ சொன்னா, உன்னோட கைப்பக்குவம் தான் கடைசி வரைக்கும் உன்னுடைய கணவனுக்கு இருக்கணும். நான் சமைச்சு போட்டால் ருசி மாறும், அதனால ஏதாவது பிரச்சனை வரலாம், நான் ஒதுங்கிக்கிறேன்னு சொன்னாளாம்.